ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, இந்த நூற்றி எட்டு மணி மாலையில் வரவங்க வந்து இறுதி நேரத்தில் இருக்க மாட்டாங்க. கரண்ட் இல்லாமல் அவங்க எப்படி வாழுவாங்க? நூற்றி எட்டு மணி மாலையில் வர்றவங்க வந்து கொஞ்சோண்டு வேர்வை கூட வந்து சிந்த மாட்டாங்க. அது கூட துக்கம்தான். கரண்ட் இல்லைன்னா வந்து ஃபேன் இருக்காது, ஃபேன் இல்லைன்னா வந்து முயற்சி பண்ண முடியாது. அதனால் அதுக்கு முன்னாடியே சரீரத்தை விட்டு போயிடுறது ரொம்ப நல்லது. கடைசியில் வரவங்கலாம் வந்து ஒம்பது லட்சத்தில் வரவங்க தான் வந்து அந்த மாதிரி தண்டனைகள்லாம் அனுபவிச்சுட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம முயற்சி வந்து தீவிரமாக பண்ணணும், ரொம்ப நல்லபடியாக முயற்சி பண்ணணும். நம்ம வந்து எந்த ஒரு தண்டனையும் அனுபவிக்கக்கூடாது. தண்டனை இல்லாமல் நம்ம வந்து சரீரத்தை விட்டு அதாவது கர்மாதீத நிலை அடையணும். அந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணல, ஆனால் அதுதான் விஷயம். கர்மாதீத் நிலை அடைவது என்பது அது வந்து சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரி கிடையாது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் உற்சாகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பட் ஆனால் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. அதோட உண்மையான விளக்கம் அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பாபா சொன்ன முரளியில் சொன்ன, அதுக்கப்புறம் இந்த நூற்றி எட்டு மணி மாலைகளில் வரக்கூடியவங்களோட வாழ்க்கை, அவங்களோட வரலாறை வச்சு பாபா எனக்கு டச் பண்ண விஷயங்களை நம்ம வந்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ விஷயம் என்னென்னா, இப்போது நூற்றி எட்டு மணி மாலையில் வரவங்க எந்த, அதாவது அவங்களுக்கு சூழ்நிலை வந்து எல்லாம் நல்லபடியாக இருக்கும், கரண்ட்டு இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும், சாப்பாடு கிடைக்கும், அதை தான் வந்து சுகமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போது ஒரு கார் நம்ம வந்து தயார் பண்ணுறாங்க வெளியில் வந்து, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு காரை வந்து நல்லா அது வெளியில் வந்து அது இயங்கிறதுக்கு முன்னாடி, மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை வந்து பல விதத்தில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
எந்த ஒரு அதாவது ரொம்ப வேகமாக போய் இடித்தாலும் அது வந்து புல்லட் அந்த ப்ரூஃபாக இருக்கா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இடித்தாலும் அதில் வந்து ஏர் பேக்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி மக்களை வந்து சேஃப்டியாக வச்சுக்குதா? அப்புறம் புல்லட்ஸ் ஏதாவது பாஞ்சாலும் புல்லட் ப்ரூஃபோடு இருக்கா? அந்த டயர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கா? எந்த ஒரு அதாவது ஒரு சேதமோ ஆனாலும் அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய மக்களை வந்து காப்பாற்றுதா அப்படின்ற மாதிரி ஃபுல் டெஸ்ட்டு வந்து பண்ணுவாங்க. அந்த டெஸ்டிங்லாம் முடிஞ்சக்கப்புறம்தான் அந்த காரை வந்து விற்பனைக்கே வரும். ஸோ அதே மாதிரி தான் இந்த எட்டு மணி மாலை, நூற்றி எட்டு மணி மாலை, அதுக்கப்புறம் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணி மாலைகள், அவங்க தான் வந்து உலகையே ஆளக்கூடிய மகாராஜா மகாராணிகளாக இருப்பாங்க. அதாவது அவங்க கையில் வந்து எல்லா பொறுப்பையும் நம்ம தந்தை சிவ தந்தை வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அவங்க தான் வந்து அரைக்கல்பம் மட்டும் கிடையாது, அதாவது சத்தியுகம் திரேதாயுகம் மட்டும் கிடையாது, துவாபரயுகத்திலையும் அவங்களோட அரசாட்சி நடந்துக்கிட்டே இருக்கும். கலியுகம் ஆரம்பத்தில் பாதி வரைக்கும் கூட அவங்க அரசாட்சி அவங்களோட அவங்க மூலியமாக இந்த உலகத்தை வந்து பாதுகாப்பு பண்ணுவார். ஸோ அதுதான் நம்ம பாபாவோட காரியமே. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். அதாவது அவர் பிரம்மா மூலியமாக படைக்கிறாரு, பிராமணர்களாகிய நம்மளை வந்து படைக்கிறாரு அப்படின்னா வந்து அந்த படைப்பின் மூலமாக காக்கிறாரு, இந்த முழு உலகத்தையும் காக்கிறாரு. அப்போ அவங்கனால காக்க முடியாத நேரங்களில் தான் அவர் அதர்மம் மேலோங்கும் போது அவர் மீண்டும் அவதாரம் பண்ணுறாரு. ஸோ இந்த ஞானத்தை வந்து நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது முதல் நூற்றி எட்டு மணி மாலை, அதாவது எட்டுலேருந்து அப்புறம் நூற்றி எட்டு மணி மாலையில் வந்த நம்ம பாபா, அதாவது பிரம்ம பாபா, அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அவங்க வந்து எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். அதில் வந்து நம்ம பிரம்ம பாபா வந்து முதல்ல அவர் எங்கே வாழ்ந்தாருன்னு நமக்கு தெரியும். அதாவது அவங்க வந்து பாண்டவ் பவன், அதாவது மவுண்ட் அபுவில் வந்து வாழும் போது அவங்களுக்கு வந்து நிறைய அதாவது இந்த லாஸ் ஆச்சு. அதாவது பணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து யஜ்யத்தில் போட்டுட்டார். அவருக்கு வந்து இன்றைக்கி கூட முரளியில் சொல்லியிருந்தாங்க, அதாவது ஒரு வைர வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அதில் வந்து எவ்வளோ கிடைக்குதோ அதை கொடுங்க, நிறைய லாஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் மொத்தத்தையும் வந்து இந்த யஜ்யத்தில் வந்து போட்டார். அப்போது வந்து நிறைய சோதனைகள் அவங்களுக்கு வந்து சுற்றி சோதனைகள் நடந்தது. அதாவது அந்த இடத்துக்கே வந்து தீ வச்சாங்க. அவங்க அங்கே இருக்கக்கூடாதுன்னு அவங்க அந்த ஊரை விட்டே கிளம்ப வச்சாங்க. அதுக்கப்புறம் போர் நடந்தது அந்த டைமில் வந்து. அதனால் வந்து அவங்க மதுபன், அதாவது மவுண்ட் அபுக்கு வந்தாங்க. மவுண்ட் அபுவில் வந்து அவர் வாழ்ந்த இடம் வந்து இப்போ கூட மவுண்ட் அபுக்கு போனால் வந்து தெரியும். ஒரு குடியில் சின்ன இடத்துல தான் அவர் வாழ்ந்தார். ஃபேனும் கிடையாது, ஏசியும் கிடையாது, எந்த ஒரு வைபோகம், அதாவது சுகமான ஒரு வாழ்க்கையெல்லாம் அவர் வாழலை. ரொம்ப சாதாரணமாக அந்த ஹீட்லேயும் அந்த கொசுக்கடியிலையும் தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் வந்து சகோதரிகளுக்கெல்லாம் வந்து அவர் பெரிய பெரிய வீடெல்லாம் வந்து கட்டி தான் கொடுத்தாரு. அவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கட்டும், நான் வந்து இங்கே இருக்கிறேன். அதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, சகோதரிகள்லாம் கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து இதுதான். இந்த மாதிரி என்ன, அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவோ மக்கள் வாழ்கிறாங்க, ரொம்ப இந்த மாதிரி சாதாரணமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னா நான் மட்டும் எப்படி இந்த மாதிரி வாழ முடியும், சுகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும்? அவங்க வந்து அதாவது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ட்ரெஸ்ஸு தான் போட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து எவ்வளோ தான் வந்து கிழிஞ்சாலும் அதை தச்சு தான் நம்ம போட்டு வாழணும். அவங்க அடையக்கூடிய அந்த துக்கத்தை நானும் வந்து அதை வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வாழ்ந்தார். அதாவது துக்கத்தை வந்து அவர் ஃபீல் பண்ணலை. ஸோ விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து நூற்றி எட்டு மணி மாலையில் வர்றவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சக்திகள் அதிகமாக இருக்கும். இப்போது துக்கம் என்பது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பாபாவே எல்லா முரளிலையும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, உங்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடிய விஷயமே இந்த ஐந்து விகாரங்கள் தான் மற்றும் அதோட குழந்தை குட்டிகள். ஆத்மாவில் சக்தி இல்லாத தன்மை தான் வந்து வெளியில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா உள்ளுக்குள்ளே வந்து அது துக்கமாக அனுபவம் ஆகுது. மெயினாக வந்து நம்மளோட பலவீனம் தான் வந்து துக்கத்தை கொடுக்குதே தவிர வெளியில் வந்து கரண்ட்டே இல்லை அப்படின்னா வந்து அது துக்கம், சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா அது வந்து துக்கம் அப்படின்ற மாதிரி சகோதரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பிரம்மா பாபா வந்து அந்த காலகட்டத்தில் வாழும் போது அவர் எல்லா பணத்தையும் இதில் போட்டதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செலவாகிட்டே வருது. ஒரு டைமில் வந்து அவங்க பெக்கரி பார்ட் வந்து பண்ணாங்க. அதாவது ஒரு பைசாவும் இல்லை, பணமும் இல்லாத நேரம். ஆனாலும் அவர் வந்து எந்த ஒரு துக்கத்தையும் உள்ளுக்குள்ளே வந்து அனுபவம் செய்யலை. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஸோ இந்த யஜ்யத்தை படைச்சவர் சிவ பாபா தான், அவர் வந்து நிச்சயமாக பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் பாபாவோட நினைவில் இருந்தார். பாபாவோட நினைவிலேயே இருந்தார். அவர் மேலே நம்பிக்கை அதிகமாக வச்சுருந்தார். நம்ம பாபா மேலே அதிகமான நம்பிக்கை. அதே மாதிரி நமக்கு தெரியும், அந்த கதைப்படி வந்து நிறைய அரிசி மூட்டைகள்லாம் வந்து மாட்டு வண்டியில் வந்தது. ஆனாலும் வந்து நிறைய எல்லாம் குழந்தைகளுக்கு இது, அதாவது எல்லா சாப்பாடும் கொடுத்தாலும் தனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அவர் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதாவது குழந்தைங்கள் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு அவர் நிறைய விஷயத்தை தியாகம் பண்ணார். நிறைய தியாகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த நிலையவே அடைஞ்சார். அதாவது நம்ம பாப் சமான் ஆனார். நம்ம சிவ பாபாவுக்கு சமமாக ஆகக்கூடிய சக்தி வந்து அடுத்து அவருக்கு அடுத்து வந்து நம்ம பிரம்ம பாபா தான். அவரே வாழ்ந்த காலத்தில் கரண்ட் இல்லாமல், இந்த மாதிரி சாப்பாடு கூட சரியாக கிடைக்காம எல்லாம் கிடச்சிது. ஆனால் வந்து அவர் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி, ஆனாலும் என்ன சொல்கிறது, அவர் நல்லபடியாக தான் வாழ்ந்தார். கரண்ட்டே இல்லை மேக்ஸிமம் அவர் வாழ்ந்த காலத்துலலாம் நமக்கே தெரியும், அந்தளவுக்கு வந்து கரண்ட்டுகள் அவ்வளோ இப்போ இருக்கக்கூடிய வசதிகள் வந்து எதுவுமே இல்லை. ஸோ அவர் எட்டு மணி மாலையில் வரக்கூடிய ஆத்மா தான். அப்போது விஷயம் என்ன அப்படின்னா வந்து துக்கம் என்பது இந்த ஐந்து விகாரங்களால் தானே தவிர வெளியில் வந்து எனக்கு வேர்வை வருது, உடம்புல வந்து வேர்வை வந்ததுன்னா அது துக்கம், கரண்ட் இல்லைன்னா வந்து அது துக்கம், ஆவிகள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்கு அது வந்து துக்கம் அப்படின்றது கிடையவே கிடையாது. நம்ம ஆத்மா வந்து பாபாவோட நினைவிலேயே இருக்கிறோம் நம்மளுக்கு. ஏன்னா ஆத்மான்னு நம்மளை ஃபஸ்ட்டு உணரணும். இந்த தேகத்தில் தேக உணர்வில் இருக்கும் போது தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து துக்கமாகவே அனுபவம் ஆகும். நம்ம உண்மையாக வந்து பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய முதல் ஸ்ரீமத்தே ஆத்ம அபிமானியாக ஆகுங்க, ஆத்ம உணர்வுலே இருங்க, உணர்வில் இருந்து என்னை ஒருவனை மட்டும் நல்லபடியாக நினைவு செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம சிவ பாபா வந்து சுகக்கடல், ஆனந்தத்தின் கடலாக இருக்கார்.
அதே மாதிரி நம்மளோட மம்மாவாக இருக்கட்டும், தாதிகளாக இருக்கட்டும், அவங்களும் வந்து அவங்களோட வாழ்க்கை வரலாறை படிக்கும் போது நம்ம தாதி ஜானகி கூட வந்து ரொம்ப ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பாபா வந்து ஒரு வேற ஒரு ஊருக்கு போய் நீங்கள் சேவை பண்ணணும்னு நம்ம தாதி ஜானகியை வந்து அனுப்புகிறாங்க. அவங்க வந்து பாபா சொல்ல வந்து என்றைக்கும் தட்டினதில்லை. அதனால் போயிட்டு சேவை பண்ணிட்டு இரு வந்திருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கூட இல்லை, அதாவது தங்கிறதுக்கான இடமே இல்லை. அவங்க படுத்தது தூங்குனது கூட வந்து ஒரு ஒரு கல்லை வச்சு தான் தலையில் வச்சுட்டு தான் படுத்தாங்க. மரக்கட்டையை வச்சுட்டு தான் வந்து தனக்கு தலகாணியாக வச்சு படுத்து தூங்குனாங்க அப்படின்ற மாதிரி அந்த கதைகளெல்லாம் நம்ம படிக்கும் போது தெரிய வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட தாதிகள்லாம் வந்து ஆரம்ப கால ஸ்டேஜில் வந்து அவங்க எவ்வளவு அதாவது தடைகளை மீறி வந்திருக்காங்க. ஸோ இந்த நூற்றி எட்டு மணி மாலையில் வர்றவங்க வந்து அவங்களுக்கு வந்து அவங்களையும் டெஸ்ட் பண்ணுவார் பாபா. வந்து எல்லாரையும் டெஸ்ட் பண்ணி தான் வந்து சத்தியுகத்துக்கே அனுப்புவார். டெஸ்டிங் இல்லாமல் வந்து ஒரு காரே வந்து வெளியில் ரிலீஸ் பண்ண மாட்றாங்கன்னா, சத்தியுகத்துக்கு நம்ம ரொம்ப தூய்மையான உலகத்துக்கு போகிறோன்னா எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணக்கப்புறம் தான் வந்து பாபா வந்து அங்கே அனுப்புவார். அதுவும் நூற்றி எட்டு மணி மாலைகள், பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணி மாலைகள்னால் அவங்க வந்து ராஜ்யம் பண்ணுவாங்க. அவங்க கையில் வந்து எல்லா ராஜ்யமும் இருக்கும். அப்போது அந்த நாட்டையே வந்து அவங்க பார்த்துக்கணும். தனக்காக மட்டும் நம்ம யோசிக்க முடியாது. எனக்கு வந்து சாப்பாடு கிடைச்சா போதும், எனக்கு வந்து வீடு நான் இருக்கிறதுக்கு நல்ல வீடு கிடைச்சா போதும் அப்படின்னு வந்து அந்த மணி மாலையில் வர்றவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து மற்றவர்களுக்காக, மற்றவங்க எப்படி வந்து நம்ம அடைஞ்ச இந்த அனுபவம், நம்ம சிவபாபாவை நினைவு பண்ணும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுகம், அதீந்திரிய சுகம், இந்த ஞானம், இது எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரணும். சேவை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எண்ணம், சொல், செயலால் ஃபஸ்ட்டு சேவை பண்ணணும். அதாவது ஸ்தூலமாக இப்போ ஏதாவது நமக்கு கிடைக்கலனா கூட வந்து மற்றவங்களுக்கு கிடைக்கணும். தியாகம் ஃபஸ்ட்டு வந்து தியாகம் இருந்தால் தான் தபஸ்யா வந்து நடக்கும். தபஸ்யானா ஏக் பாப் தூஸ்ரானா கோய், ஒரே ஒரு பாபாவோட நினைவிலே நம்ம இருக்கணும். அப்படின்னா வந்து நமக்கு எல்லாமே நல்லபடியாக இருந்தால் தான் பாபாவோட நினைவில் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் இருக்கும் போதே நினைவு பண்ண முடியல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்தால் எப்படி நினைவு பண்ணுறது அப்படின்னு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே கம்ஃபர்டபுளாக கரெக்டாக இருக்குது, அந்த நேரத்தில் நான் வந்து நினைவு பண்ணணும் அதுதான் வந்து சிறந்த நினைவு கிடையவே கிடையாது. பாபா சொல்லியிருக்காங்க, உங்களை சுற்றி எப்படி இருந்தாலும், எந்த மாதிரி சூழல்களாகவே இருந்தாலும், ரொம்ப சத்தமான சூழல்கள், எப்படி ஒரு போர்க்களமே நடந்தாலும் அந்த நேரத்துலையும் நினைவு பண்ணுறவங்க தான் வந்து முதல் மணிமாலையில் வர முடியும். நம்ம தாதி குல்சார் தாதி வந்து கூட கடைசி அந்த நேரத்துலலாம் நம்மளே பார்த்துருப்போம். யாரெல்லாம் வந்து அந்த டைமில் இருந்தாங்களோ அவங்க வந்து பார்த்துருக்கலாம். அதாவது அவங்க உடம்பு வந்து அவ்வளோ உடம்பு சரியாத நிலை, ஆனாலும் வந்து அவங்க இந்த அனுபவமே பண்ணலை. அவங்களுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் வந்து எல்லா விதமான அந்த சிகிச்சையும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அந்த எந்த ஒரு துக்கத்தையும், அந்த உடம்புக்கு எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் அந்த துக்கத்தை வந்து உள்ளே அவங்க அனுபவம் பண்ண மாதிரியே இல்லை. அவங்க வந்து உள்ளுக்குள்ளே வந்து பாபாவோட நினைவில் இந்த உலகத்திலே இல்லாத அந்த அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க இருந்தாங்க. ஸோ சகோதரி சொன்னது வந்து உண்மைதான். அதாவது முதல் மணி மாலையில் வரக்கூடிய ஆத்மாக்கள் எட்டு நூற்றி எட்டு மணி மாலையில் வரவங்க, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணி மாலையில் வரவங்கெல்லாம் வந்து துக்கத்தை கொஞ்சம் கூட வந்து அனுபவம் பண்ண மாட்டாங்க தான். அது விஷயம் வந்து என்னென்னா, வெளியில் எப்படி வேணால் நடந்திருந்தாலும், அவங்க உடலுக்கே என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவங்க அதை அனுபவம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த சக்திகளால் நிரம்பி இருப்பாங்க, பாபாவோட நினைவில் இருப்பாங்க. பாபாவோட நினைவில் இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த சக்திகள்லாம் சேமிப்பாக இருக்கும். தேக உணர்வில் வந்தாலே அந்த சக்திகள் எல்லாம் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது என்னதான் பாபாவை நல்லபடியாக நினைவு பண்ணாலும் வெளியில் உள்ள விஷயங்கள் நமக்கு வந்து தேக உணர்வை கொடுத்துருச்சு அப்படின்னாலே லீக்கேஜ் ஆக, நம்ம சேர்த்த அந்த சேமிப்பு எல்லாமே லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் முதல் மணி மாலையில் வரக்கூடியவங்க, அதாவது எட்டு மணி மாலைகளாக இருக்கட்டும், நூற்றி எட்டு மணி மாலைகளாக இருக்கட்டும், பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணி மாலைகள், இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ பிரம்ம பாபா எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து டெஸ்ட் பண்ணப்பட்டாரோ, அவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சோதனை தாள்கள் வந்துச்சோ, அது எல்லாமே எல்லாருக்குமே வந்து வரும். அவரை வந்து ஒரு க அந்த கதையில் கூட நம்ம படிச்சிருப்போம், பிரம்மா பாபாவை வந்து ஒருத்தர் கொலை கூட பண்ண வந்தார், ஆனாலும் அவர் அவர்கிட்டே வந்து அன்பாக நடந்துக்கிட்டாரு.
பாம்பு வந்து அவர் கழுத்தை வந்து சுற்றி அவரை நெரிக்கிறதுக்காக வந்துச்சு. அதனால் நம்மளை எல்லாரும் கொலை பண்ண வருவாங்கன்னு சொல்லலை. பட் அந்த மாதிரி எவ்வளோதான் இந்த மாதிரி சூழல்கள் வரட்டுமே, அதாவது நூற்றி எட்டு மணி மாலையில் வர்றவங்களுக்கு வெளியில் வந்து பிரச்சனைகள் வரும். ஆனால் விஷயம் வந்து உள்ளுக்குள்ளே அவங்க சக்திசாலியாக இருக்கிறதுனால மற்றும் பாபாவோட நினைவில் குடை நிழலில் பாதுகாப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ளே அவங்க துக்கத்தை அனுபவிக்க மாட்டாங்க, சுக சுகத்தை தான் அனுபவிப்பாங்க. அதனால் வெளியில் வந்து அவங்களுக்கு கரண்ட் இல்லாமல் போனாலும் அவங்க சுகமாக வாழ முடியும். சாப்பாடு வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. சாப்பாடு இல்லைன்னா எனர்ஜி இல்லை அப்படின்றதுலாம் அவருக்கு நம்ம நம்ம கூடவே இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு தெரியாதா? ஸோ அவர் வந்து நம்மளை நல்லபடியாகவே வந்து வச்சுப்பார், நல்லா பார்த்துப்பார். நம்ம வந்து அதை பற்றிலாம் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து நமக்கு பாபாவை நல்லா புரிய வச்சுட்டாரு. இது வந்து ஒரு ட்ராமா. இந்த நாடகத்தில் என்னென்னலாம் ஃபிக்ஸ் ஆகியிருக்கோ அது நடக்க தான் போகுது. ஆனால் பாபா சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னோட நினைவில் இருங்க. எப்பயுமே என்னோட சேவை, அதாவது இந்த உலகத்துக்கு நம்ம மனம், புத்தி, அதாவது நம்மளோட உடல், மனம், பொருள், எப்படியெல்லாம் இந்த வாய் மூலமாக எப்படியெல்லாம் முடியுமோ நம்ம வந்து சேவை பண்ணுறதுல மட்டும்தான் நம்ம கவனம் கொடுக்கணும். எப்படியாவது நம்ம அப்பாவோட மெசேஜ் எல்லாருக்கும் போய் சேரணும். நம்ம வந்து பாபாவோட நினைவில் இருந்து எல்லாருக்கும் போய் சேரணும். எப்படியாவது நம்ம மூலியமாக வந்து எல்லாருக்கும் நன்மை பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்து ஃபுல் டைம் யோசிக்க சொல்கிறாரு பாபா. நம்மளையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும் தான். நம்மளும் வந்து பாபாவோட குடைநிலையில் இருக்கணும். பாபாவோட முரளியை வந்து நல்லா விசார் சாகர் மந்தன் பண்ணணும். நம்ம ஞானத்தை வந்து சும்மா வந்து கேட்டுட்டு முரளி இப்போ கேட்குறோம் அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. அதை ஃபுல்லாக விசார் சாகர் மந்தன் பண்ணி உள்ளுக்குள்ளே, அதாவது புத்திக்குள்ளே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சகோதரி சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதாவது கரண்ட் இல்லைன்னா வந்து நம்ம முரளி கேட்க முடியாது, படிக்க முடியாது தான். ஆனால் இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை வந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம பயன்படுத்தி நம்ம புத்திக்குள்ளே எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்மளோட ஆத்மாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். மற்றும் யாருக்குமே வந்து துன்பம், அதாவது மனம், நம்மளோட சொல் மூலியமாக செயல் மூலியமாக யாருக்கும் துன்பம் கொடுக்காத அளவுக்கு நம்ம தீவிர முயற்சி செய்யணும்.
ஏன்னா நமக்கு அதுதான் வந்து திரும்ப ரிட்டர்ன் வந்து நமக்கு துக்கமாக வந்து அமையும். அதனால் வெளியில் உள்ள விஷயங்கள் கிடையாது, நம்ம என்ன கொடுத்தோமோ அது திரும்ப ரிட்டர்ன் வரும். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து ஞான ரத்தினங்களாக இருக்கணும். நம்ம பேசுகிறது எல்லாமே ஞான ரத்தினங்களாக இருக்கணும். நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் வந்து ஈக்குவலான அன்பு வந்து வைக்கணும். எல்லாருக்கும் நம்ம பாபா போலவே வந்து எல்லார்கிட்டையும் இனிமையாக நடந்துக்கணும், நம்மளோட வார்த்தைகள் மூலமாக, நம்மளோட செயல்கள் மூலமாக. ஏன்னா அதுதானே நம்ம நம்ம மற்றவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். ஸோ அதனால் நம்ம அதில் வந்து தீவிரமான கவனம் கொடுக்கணும். செக் பண்ணணும், நமக்குள்ளே ஏதாவது விகாரம் இருக்கா, நம்மக்கிட்ட ஏதாவது வந்து குறை இருக்கா. ஏன்னா அந்த குறை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்றார் பாபா. விகாரங்கள் எதுவுமே ஒரு ஒரே ஒரு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லாத அளவுக்கு நம்ம தீவிரமான முயற்சி செய்யணும். அந்த தீவிர முயற்சி வந்து இதில் வந்து நம்ம கவனம் செலுத்தி நம்ம வந்து நம்ம சரீரத்தை விடுறது ஓகே, ஆனால் வந்து சரீரத்தை விடுறதுக்கு விட்டக்கப்புறமேட்டும் நம்மக்கிட்ட இந்த குறைகள்லாம் இருந்தது அப்படின்னா வந்து நமக்கு வந்து அதுவே நம்மளுக்கு வந்து அடுத்த பிறவிலையும் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் சரீரத்தை விடணும்னு முயற்சி பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து சம்பூர்ண நிலை, கர்மாதீத நிலை அடையணும். பிரம்ம பாபா, மம்மா, இவங்க அவங்க இந்த மாதிரி தாதிகள் இவங்களெல்லாம் பார்த்து நம்மளும் வந்து அவங்கள மாதிரியே முயற்சி செய்யணும். அதாவது கர்மாதீ நிலை அடைவதற்காக நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய விகாரங்கள் எல்லாத்தையும் முழுமையாக கொடுத்துட்டு சுகமாக வாழணும். வந்து இந்த வைரமான யுகத்தை ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து சுகமாக வாழணும். ரொம்ப என்ன வெளியில் எப்படி வேணால் நடக்கட்டுமே, வெளியில் என்ன வேணால் நடந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே சுகமாக அவர் கூட நம்ம முழுமையாக அர்ப்பணமாகி அவரோட மட்டுமே நம்ம வாழணும். அவரை வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து நேசிக்கணும். அவரோட அன்பிலேயே மூழ்கி இருக்கணும். அந்த சுகத்திலேயே நம்ம வந்து வாழணும். அப்போது வெளியில் என்னதான் வந்து கரண்ட் இல்லைனாலும், என்னதான் வந்து போர்க்களமே நடந்தாலும் நமக்கு வந்து எந்த ஒரு அந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து சுகபோகமாக சத்தியுகத்தை விட இங்கே நல்லாவே வாழ முடியும். அப்படி யார் அந்த நிலையிலேயே இப்போது வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கனால மட்டும்தான் அந்த நேரத்தை அருகாமையில் கொண்டு வர முடியும். அதாவது அந்த உலக முடிவுக்கு வந்து கொண்டு வர முடியும் நேரத்தை. அவங்க வந்து காத்துட்ருக்க மாட்டாங்க. அதாவது உலகம் வந்து இப்போது கரண்ட் இல்லாத நிலைமை வரணும், எப்போ வருமோ, நியூஸில் சொல்லுவாங்களா அப்படின்னுலாம் அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்க மாட்டாங்க. அவங்களோட ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் எப்போ வந்து அந்த குறைகள் அந்த உள்ளுக்குள்ளே வந்து அவங்களோட எந்த ஒரு குறையும் இல்லாத அந்த நிலை வருதோ, எந்த ஒரு விகாரமும் இல்லாமல் எப்பயுமே சுகமாக ரொம்ப நாளைக்கு அவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அந்த விநாசத்துக்கான அந்த நாளை வந்து அவங்க தான் நெருக்கத்தில் கொண்டே வர முடியும். அவங்க நியூஸ் பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, நியூஸில் இல்லை இந்த மீடியாவில் பார்த்து தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு முயற்சி பண்ணுறதெல்லாம் கிடையாது. அவங்களோட நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உலகத்தோட நிலையே வந்து மாறும். ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுசாக யாரெல்லாம் நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ நிச்சயமாக நீங்கள் வந்து முதல் மணி மாலையில் வரவங்க தான் வந்து இந்த ரகசியங்கள் எல்லாமே புரிஞ்சுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களோ அவங்க வந்து இப்போது நம்ம பண்ண வேண்டியது பாபாவோட இந்த சங்கம யுகத்தில் முழுமையாக என்ஜாய் பண்ணணும். பாபா கூட வாழணும், அதாவது சுகமாக வாழணும், அவரோட அன்பிலேயே மூழ்கி வாழணும். இந்த முழு உலகத்தையும் மறந்து வாழணும். என் கண்ணு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சாதானே வந்து அது துக்கமாகவே அனுபவம் ஆகும். ஸோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம புத்தி மூலமாக சிவபாபாவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அவரோட அந்த ஸ்ரீமத்துப்படி நம்ம முழுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளோட குறைகளை மாற்றிக்கிட்டே இருக்கோம்னா இந்த கண்ணு முன்னாடி இந்த உலகமே தெரியாதே, அப்புறம் வெளியில் என்ன நடந்தால் என்ன? ஸோ அந்த மாதிரி இந்த உலகத்தை மறந்து தன்னை, அதாவது இந்த உடலை மறந்து சிவபாபாவோட நெருக்கத்திலே இருக்கவங்க தான் நிச்சயமாக முதல் மணி மாலையில் வரவங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் மறந்து, அதாவது இந்த உலகத்தையே மறந்து அந்த அதீந்திரிய சுகம் சிவபாபாவோட நெருக்கத்தில் வாழ்ந்து இந்த சுய தரிசனத்தை சுற்றிக்கிட்டே இருந்து எல்லாத்தையும் மறந்த நிலையில் சுகமாக நம்ம வாழ்கிறதுக்கான முயற்சி தான் நம்ம பண்ணணுமே தவிர சரீரத்தையே விட்டு நம்ம போயிடணும், இங்கே வந்து அடுத்து துக்கமான சீன்ஸ்லாம் வரும் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே போயிடணும்னு நம்ம முயற்சி பண்ண தேவையில்ல. நம்ம வந்து இந்த சிவபாபாவோட அந்த அதீந்திரிய சுகம் இப்போது கிடைக்கலன்னா எப்பயுமே கிடைக்காது. ஸோ அதில் வந்து நம்ம கவனம் கொடுக்கணும்.
அப்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நெருக்கத்துக்கு வரும். சகோதரி சொன்னது உண்மைதான். அதாவது அவங்க எப்போ ரெடி ஆகுறாங்களோ அப்புறம் அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து நடக்க தான் ஆரம்பிக்கும். அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து சூட்சும வதனத்திலேருந்து சேவைகள் அவங்க மூலிமா நடக்கும். ஓம் சாந்தி. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து சரியான ஒரு புரிதலை கொடுத்து எங்களை வந்து ரொம்ப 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 சுகமாக வாழ வைக்கிறீங்க பாபா. இந்த சங்கமயுகம் வைரத்துக்கு சமமான இந்த யுகத்தில் எங்களை வாழ வச்சிட்ருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி பாபா. ஓம் சாந்தி.